ஜேஷ்டா தேவியின் கதை நம்ம படிச்சுட்டு இருக்கிறது திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள். இந்த புத்தகத்தினுடைய பேர்லயே சொல்ற மாதிரி இந்த புத்தகத்தில் தெய்வங்களுடைய கதைகளும் பேய்களுடைய கதைகளும் தேவர்களுடைய கதைகளும் இருக்கு. ஒரு சில பேருக்கு பேய்களா தெரிகிறது, ஒரு சில பேருக்கு தெய்வங்களா தெரியும். அதுக்கான காரணத்தையும் அவர் சொல்றாரு. எல்லாமே ஒரு காலத்துல தெய்வங்களா தான் இருந்தது. ஜெயித்த குழுவினர் தோற்ற குழுவினரை உள்வாங்கும் போது அவர்களுடைய தெய்வங்கள் எல்லாம் பேய்கள் என்றும் அசுரர்கள் என்றும் உள்வாங்குகிறார்கள் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு மேட்டரை சொல்றாரு. பின்னாடி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய உண்மை இருக்கிறது வந்து தெரியும். ஸோ இந்த ஜேஷ்டா தேவியின் கதையில வந்து என்ன செய்யறாரு, இதுல வந்து கதையின் நாயகனாக வருவது திரு ஜெயமோகன் அவர்களே தான். ஒரு நாள் வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. தியானத்தில் ரொம்ப நேரமா ஆழ்ந்து அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கெட்ட நாத்தம் வருது. பக்கத்துல யாரோ உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. யாரு அப்படின்னு பார்த்தா மிக அழுக்கான கந்தலான உடை உடுத்திய ஒரு பெண், மிக அவலட்சணமான ஒரு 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 பெண், மிகவும் நாற்றம் பிடித்த ஒரு பெண் வந்து பக்கத்துல அமர்ந்திருக்காங்க. அவருக்கு வந்து டக்குன்னு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவர் வந்து தியானத்துல இருந்து வெளியே வர்றாரு. அதுக்கப்புறம் இதை பற்றி அவருடைய குருவான திரு நித்திய சைத்தன்ய யதி ஆஹ் அப்படின்றவர்கிட்ட போயிட்டு அவர் கேட்கும்போது ஆஹ் அற்புதமான ஒரு இது சொல்றாரு. ஆஹ் தியானத்தில் வந்து முதல்ல வந்து மனசை அமைதிப்படுத்துவோம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் கிடைக்கும். இதை தாண்டி போகும்போது தான் உங்களுக்கு வந்து தியானத்தினுடைய முழுமை வந்து கிடைக்கும். உங்க இவர் பக்கத்துல வந்த உருவம் வந்து எந்த உருவம், எந்த உருவகத்தை இவர் வந்து நினைச்சாரு அப்படின்னு சொல்லி இவருடைய மனசுல இருந்து எழுப்பப்பட்ட பிம்பம்னு தான் சொல்றாரு. அதை வந்து ஒரு ஆக்சுவல் பேய் அப்படின்னு அவர் சொல்லல. இவருடைய மனசுல இருந்து எழுப்பப்பட்ட பிம்பமான இவருக்கு தோ பக்கத்துல அந்த மாதிரி இருந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய உருவம் எந்த உருவம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தேடுறாரு. தேடும்போது அது வந்து ஜேஷ்டா தேவி அப்படின்ற ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாரு. ஜேஷ்டா தேவினா ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஊர்ல மூதேவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஸ்ரீதேவின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த மாதிரி மூதேவி அப்படின்னு சொல்லுவோம். மூதேவின்றது மூத்த தேவி அப்படின்றது தான் மூதேவி அப்படின்ற பொருளை வந்தது அப்படின்னு சொல்றாரு. ஜேஷ்டா தேவிங்கிறவங்க வந்து சோம்பலையும் தூக்கத்தையும் வரவழைக்கக்கூடிய ஒரு தெய்வம். எப்படின்னு பா- எப்படி பாருங்களேன், அதாவது செல்வத்தை வரவழைக்கக்கூடியவள் வந்து ஸ்ரீதேவி மகாலட்சுமி, வீரத்தை வரவழைக்கக்கூடியவள் ஆஹ் ஆஹ் சக்தி மாதா சக்தி பார்வதி, கல்வியை அருளக்கூடியவள் சரஸ்வதி, இந்த மாதிரி தூக்கத்தை அருளக்கூடியவள் வந்து ஜேஷ்டா தேவி. அதாவது ஜேஷ்டா தேவியினுடைய தோற்றம் வந்து எப்படின்னா, பாற்கடலை மறுபடியும் அந்த பாற்கடலை கடைந்த போது முதலில் வந்த தேவி வந்து ஜேஷ்டா தேவி தான். இவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க முதல்ல வந்ததுக்கு அப்புறமா தான் பின்னாடி வந்து லக்ஷ்மி தேவி, அதாவது எல்லா நல் நல்லதையும் அருளக்கூடிய லக்ஷ்மி தேவியும் ஸ்ரீதேவி, லக்ஷ்மி தேவி அல்லது ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவி வந்து வந்தாங்க. ஒரு வகையில் இவங்க வந்து ஸ்ரீதேவிக்கு வந்து மூத்தவள் அப்படின்றதால் இவங்க வந்து மூத்த தேவி அப்படின்றனால மூதேவின் அப்-, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்றத பத்தி ஆஹ் எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்கள் சொல்றாரு. சாக்த மத நூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜேஷ்டா தேவிக்கான கோயிலையும் எப்படி பூஜை செய்யணுன்றதுக்கான ஒரு இலக்கணம் இருக்கு. அதாவது ஆலயத்தின் கருவ கருவறை இருட்டானதாக, ஒட்டடையும் தூசியும் குப்பையும் நிறைந்ததாக இருக்க வேண்டும். எப்படி பாருங்க, எப்பவுமே நம்ம ஊர்ல கோயில் வந்து மிக சுத்தமாக இருக்கும். ஜேஷ்டா தேவியினுடைய கோயில் வந்து கருவறை இருட்டாதான் இருக்கணும், வெளிச்சமாவே இருக்கக்கூடாது, தூசியும் குப்பையும் நிறைஞ்சதா இருக்கணும். அதே மாதிரி கருவறைக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்கணும். அந்த கண்ணாடி வழியாக தான் நீங்க அந்த தெய்வத்தை பார்த்து வணங்கணும். நீங்க வந்து நேரடியாக அந்த தெய்வத்தை பார்த்து வணங்கக்கூடாது. கரிய ஆடை அணிந்து உப்பு இல்லாத கருவிய கருகிய உணவுகளை படைக்க வேண்டும். நீல மலர்களை சூட்ட வேண்டும். பாத்தீங்களா? அதாவது ஒரு தெய்வத்துக்கு படைக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம வந்து ஒரு வெண்பொங்கல், ஒரு சக்கரை பொங்கல், இந்த மாதிரியான பொருட்களை போய் நம்ம படைப்போம். ஆனா கருகிய ஒரு கருக்கி போன தூக்கி போட தகுந்த ஒரு பொருளை மட்டுமே அந்த தெய்வத்துக்கு படைக்க படைக்கணும் அப்படின்னு சாக்த மத நூல்லையே வந்து இருக்கு. சாக்தம்ன்றது வந்து சாக்தம் அப்படின்றது வந்து சக்தியை வந்து முதன்மையாக கருதி வழிபடக்கூடிய ஒரு மதம். அந்த சாக்த மத நூல்ல வந்து இது போட்டிருக்கு. ஸோ இந்த தெய்வத்தினுடைய இந்த தெய்வத்தை படைக்கிறதுக்கான இலக்கணமும் கூட எப்படின்னா, முகம் வந்து அவலட்சணமா, இடுப்பு வந்து ரொம்ப பெருசா குண்டா, மார்பு ரொம்ப சப்பையா, அதாவது சாமுத்ரிகா லட்சணத்துக்கு லட்சணம்னு என்னென்ன எழுதியிருக்கோ அதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா, அதுக்கு ஒரு இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா என்ன வருமோ அப்படிதான் இந்த தெய்வத்தினுடைய உருவமும் இருக்கு. பத்மநாபபுர அரண்மனையில அவர் பார்த்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த சப்த மாதாக்கள் அப்படின்னு அப்படின்ற லிஸ்ட்டுல வந்து இவங்க தான் முதல் மாதா. அந்த சப்த மாதாக்கள்ல யார் யார் வராங்கன்றதையும் அவர் சொல்றாரு. ஜேஷ்டா தேவி, பிரம்மாணி தேவி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, சாமுண்டி, இவங்க தான் வந்து சப்த மாதா. இதுல ஒரு சில இடத்துல ஒரு சில இந்திர இந்திராணியும் ஆஹ் ஒருத்திக்கு பதிலாக வந்து வராங்க. இல்ல பன் வராகின்றவங்க வந்து இப்போ வராகினுடைய ஆஹ் வழிபாடு வந்து தமிழ்நாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சே நிறைய அதிகமாயிருக்கு. இதுல வராகின்றவங்க வந்து பன்றியின் முகத்தை கொண்டவங்க. கிட்டத்தட்ட கூர்மா சாரி வராக அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணுவின் அவதாரத்தை ஒத்த மாதிரி இருப்பாங்க. புவனேஸ்வரி மாதா கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வராகி தேவியும் இன்னொரு பக்கம் வந்து வீணை வச்சு இன்னொரு தேவியும் இருப்பாங்க. சக்தி புராணத்தின்படி இந்த ஏழு அன்னையரும் பராசக்தியினுடைய வடிவமாக இருப்பவர்கள். ஏன் வந்து நம்ம இப்படி இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்துக்குரிய இடம் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்துல என்ன, ஏன் இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்கான காரணத்தை வந்து நீங்க தேடி பின்னாடி போனீங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு தெய்வமா நினைச்சு வழிபட்ட சமூகம் தான் நம்மளுடைய சமூகம். அதாவது இருள் வெளிச்சத்திற்கு ஒரு சூரியனை வழிபட்ட அதே மாதிரி நிலாவையும் ச நிலாவுக்கும் சந்திரன் ஒரு பேர் கொடுத்து சந்திரதேவன் சொல்லிட்டு அந்த ஏ அந்த நவகிரகங்கள்ல சந்திரனும் இருக்கார் இல்லையா? ஸோ நன்மை அளிக்கக்கூடிய தே-, ஒரு, ஒரு தெய்வம் வந்து எப்படி, எப்படி முக்கியத்துவம் வாய்ந்து இருந்ததோ அதே மாதிரி ஜேஷ்டா தேவியையும் ஒரு தெய்வமாக பழ பழங்குடி மரபிலிருந்து நம்ம சைட்ல வந்து அவங்களுக்கும் ஒரு பேர் கொடுத்து அவங்களையும் ஒரு உருவகமா, எல்லாம் எல்லாமே பிரம்மம் தான், பிரம்மம் எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லாமே பரபிரம்மம், எல்லாமே தெய்வம் தான், நீங்களும் தெய்வம் தான், நானும் தெய்வம் தான், நல்லதும் தெய்வம் தான், கெட்டதும் தெய்வம் தான், அடியும் தெய்வம் தான், உதையும் தெய்வம் தான், அதாவது குப்பையும் தெய்வம் தான், சாப்பாடும் தெய்வம் தான் அப்படின்ற அந்த ஒரு தத்துவத்தின் மூலமா வந்ததுதான் இந்த ஜேஷ்டா தேவியுடைய வழிபாடு. இப்போ நிறைய இடத்துல நம்ம ஊர்ல இதெல்லாம் பார்க்க பார்க்க முடியாது. ஏன்னா திட்டம் போது மட்டும்தான் மூதேவின்ற வார்த்தையை யூஸ் பண்றோமே தவிர எந்த கோயில்லையும் இவங்களுக்குன்னு வந்து, இவங்களுக்குன்னு வந்து ஒரு ஆஹ், பெருசா வந்து நம்மளுடைய வழிபாட்டிலேயோ ஒரு சிலை வழிபாடோ அதெல்லாம் பெருசா இருந்தது கிடையாது. அது காலப்போக்குல தெரிஞ்சு வேறு, அஹ், நமக்கு வந்து நம்ம இப்ப வந்து, அஹ், மகாலட்சுமியையும் பராசக்தியையும் சரஸ்வதிக்கு கூட நிறைய கோயில்கள் கிடையாது. அந்த மாதிரியா குறைஞ்சு போச்சு. ஒரு வகையில் இவங்க வந்து ரொம்ப மூத்த தேவி, ஆனாலும் இப்போது பெரிய கோயில்களே இல்லாத ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு தேவி. இதுதான் நம்மளுடைய மூணாவது கதையான ஜேஷ்டா தேவியினுடைய கதை. நாளைக்கு இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய நாலாவது கதையை பத்தி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.